நிக்கிறோம். பாருங்களேன், எத்தனாயிரம் ஏக்கரா வந்துட்டு சும்மா காலியா இருக்குது. ஏதாவது மக்கள் அதிகமா குடும்பத்தோட இருக்கிறவங்க, அதே மாதிரி கோயில் கட்டி இருக்கிறவங்க, பள்ளிக்கூடம் கட்டி இருக்கிறவங்க உடனே அரசாங்கம் தேவைன்னா உடனே அந்த இடத்த வந்து காலி பண்ணணும், இடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்க. ஆனா ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு இத்தனை ஆயிரம் ஏக்கரா வந்து காலி இடமா இருக்குது. இது யாருக்கும் இருந்துட்டு போகுது. மத்திய மாநில அரசுகள் இந்த இடத்துல ஏதாவது ஒரு திட்டங்களை நிறைவேற்றலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இடங்கள் வந்து சமூக விரோத செயல்களை ஈடுபடுறவங்களுக்கு அவங்களுக்கு சொர்க்கமா தான் இருக்கு. இங்க வந்து ஏதோ லவர்ஸ் பேச வருவாங்க, தனியா கல்லூரி மாணவிகள் வருவாங்க, கல்லூரி பசங்களை வருவாங்க, அவங்கள அடிச்சு புடுங்கிறது. நேற்றைய தினம் வந்து ஒரு கோவை கல்லூரி, தனியார் கல்லூரியில படிக்கிற ஒரு மாணவிக்கு இங்க மிக கொடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அந்த மாணவி உயிருக்கு ஆபத்தான நிலையில இப்ப மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாங்க. ஆனா இது குறித்து வந்து காவல்துறையினர் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ எடுக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. ஏன்னா கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தாச்சுன்னா பல்வேறு அதாவது காலேஜ் படிக்கிறதுக்கு வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து நம்பர் ஒன்